Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம் தாங்க. இந்த விவசாய நிலம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொண்டு போய் ஒன்றா பார்க்குற சேனலுக்கு முதல் முறையாக வரோம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் விவசாய நிலம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூருக்கு நியர்பையாக வேடசந்தூர்லேருந்து கரூர் போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஊரடி தோட்டம் நம்மளுக்கு அமைச்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நெல் வயலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ப்ளஸ் ஒரு போரு, ஒரு மோட்டார் ரூமோட இலவச மின்சாரம் ப்ளஸ் ஒரு சிங்கிள் பேஸ் சர்வீஸோடு இந்த இடம் நம்மளுக்கு அமைச்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குளத்தோட அடிவாரமாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தியா, இந்த சீமக்கரில் முள் இருக்குது பார்த்தீங்களா, இது பார்த்திங்கன்னா குளங்க. இந்த குளத்துல வந்து தண்ணி வந்து மேலாகவே கிடக்கு. இப்போதைக்கு இவங்க வந்து விவசாயம் பண்ணால் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கிணறு அமைஞ்சிருக்கு. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலாக தான் கிடக்கு. இந்த வீடியோடைய ஃபைனலில் அந்த குளத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடம் நம்மளுக்கு சுத்த பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. இதோட அத்துமாலும் பார்த்தீங்கன்னா இங்கே ஆள் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த வீடு, இந்த வீட்டிலேருந்து அப்படியே அந்த ஆள் நிற்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த வரப்பு வந்து இந்த வீடு ஒரு தென்னை மரம் தெரியுது, தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா. இந்த தென்னை மரத்துலேருந்து அப்படியேவும் பாக்ஸ் ஷேப்பில் போகுங்க. போய் பின்னாடி இருக்க பார்த்தீங்கன்னா தென்னை மரம், இந்த தென்னை மரத்து வரைக்குமே நமக்கு போயிடும். பக்கத்தில் பூராமே பார்த்தீங்கன்னா வீடு கட்டி அங்கங்கே விவசாயம் பண்ணுறாங்க. தோட்டத்துக்கு வீடு சொல்லுவாங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க பூராமே. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் நெல் நடுறதுக்கு ஏற்ற இடங்க. குளத்தடியில் இருக்கனால நம்மளுக்கு வந்து முப்பவும் விவசாயமும் பண்ணலான்னு இந்த ஏரியாவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது போக நீங்கள் தென்னை வாழை அதிகபட்சமாக வாழை பண்ணலாம், வாழை காய்கறி விவசாயம் பண்ணலாம். தென்னையுமே ஓரளவுக்கு நம்மளுக்கு கரிசல் மண்ணில் ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லபடியாக வரும். இதை பார்த்தீங்கன்னா பைப் லைன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. இந்த பைப் லைன் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்போ நம்மளோட பையர்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வேடசந்தூர் இந்த பக்கம் வடமதுரை இந்த சைடு நிறைய இடம் கேட்குறாங்க. அதனால் அவங்களுக்கு வண்டியாகவும் நம்ம இங்கே மீடியேட்டரை பிடிச்சி இந்த மாதிரி நம்ம தேடி இடம் கண்டுபிடிச்சிருக்கோம். சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து நெல் நடவு பண்ணியிருக்காங்கன்னு. பக்கத்து வயலில் பூரா பார்த்தீங்கன்னா தெரியும் நெல். அந்த தென்னை மரத்தை ஒட்டி வருது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக நெல் வயல் தாங்க. இது போக மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தென்னங்கட்டுமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வரப்பு தான் நம்ம வரப்பு. இங்கேருந்து நேராக போய் அந்த வீடு வரைக்கும் போயிடும், பாக்ஸ் ஷேப்பில் வந்துடும். இந்த தென்னங்கட்டு இருக்குது பக்கத்து தென்னங்கட்டு வந்து பக்கத்து வயலில் விவசாயம் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு இந்த அத்துமரம் பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு தாங்க வரும். இந்த ஒரு தென்னை மரம் நம்மளுக்குள்ளே வந்துடும். இது போக இருபது சென்ட் வந்து நம்மளுக்கு வந்து கிணறும் ப்ளஸ் ஒரு மோட்டார் ரூமோட அமைஞ்சிருக்கு. உங்கள் அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து போர்டு ரோடு மண் பாதை தாங்க. ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் வந்து பஞ்சாயத்து போர்டோட கிராமத்து சாலை. இது போக இந்த பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, இது இந்த இது பார்த்தீங்களா, இந்த பாதையுமே இந்த இடத்துக்கு இங்கே இருக்க எல்லா தோட்டத்துக்குமே வரக்கூடிய பொது பாதை. இந்த இடத்துல அமைஞ்சு அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த கிணறு தாங்க. வாட்டர் வாட்டர் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலாவே கிடக்கு. இதுதான் குளம். அந்த குளத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த குளம். இந்த குளத்துக்கு அப்படியே பின்புறமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இரண்டு ஏக்கர் முப்பது சென்டு கேணியோடு சேர்த்து மொத்தமாக நாற்பது லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான், குறைச்சி பேசிக்கலாம் தான் சொல்லியிருக்காங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சா இந்த இடத்தோட இடத்த பற்றிய கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த டைமுனா உங்களுக்கு நேரடி டீம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஓகேவா, தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.